வணக்கம். காதல் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான இன்பமான உணர்வு. வார்த்தைகளால் நிரப்பி விளங்க வைக்க முடியாத சொல். சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை என்று கண்ணதாசன் ஒரு பாடலில் எழுதியது போல, காதல் என்பது அறிவுக்கு எட்டாது மனதிற்குள் நிகழும் ஒரு ரசாயன மாற்றம். உயிருக்கு உயிரான காதலர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இடையில் சிறு சிறு சண்டைகள் வருவது இயல்புதானே. இந்த செல்ல சினுங்கல்கள் இல்லாது போனால் காதல் எப்படி சுவைக்கும்? இதற்கு பெயர் ஊடல். ஊடலுவகை என்று ஒரு அதிகாரமே எழுதி வைத்திருக்கிறார் வள்ளுவர். உவகை என்றால் மகிழ்ச்சி. ஊடுதல் காமத்திற்கின்பம், அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின் என்கிறது ஒரு குறள். அதாவது காமத்திற்கு இன்பம் தருவது ஊடல் தானாம். ஊடல் முடிந்து சமாதானமாகி கூடித் தழுவினால் அந்த ஊடலினால் இன்பம் இன்னும் அதிகமாகிறதாம். சரி சரி, வள்ளுவன் சொன்னால் உண்மையாகத்தான் இருக்கும். இப்படியான ஊடலை பல திரைப்பாடல்களில் ஏற்றி விளையாடியிருக்கிறார்கள் நம் கவிஞர்கள். அதிலும் கண்ணதாசன் அவர்கள் கைகளில் இந்த கருப்பொருளை கொடுத்தால் என்னவாகும்? காதல் தேன் சொட்ட சொட்ட பாடல்கள் தித்திப்பாகும். அப்படி ஒரு பாடலில் பூங்காவில் ஒரு காதலன் காதலிக்காக காத்திருக்கிறான். நேரங்கள் யுகங்களாக தோன்றுகின்றன. பொறுமையை இழந்திருக்கிறான். ஒரு வழியாக காதலி வந்து சேருகிறாள். அவளிடம் சொல்கிறான், நான் மலரோடு தனியாக ஏனிங்கு நின்றேன், என் மகாராணி உனைக்கான ஓடோடி வந்தேன் என்று. அவளுக்கு புரிந்துவிட்டது, இவன் கோபமாக இருக்கிறான். அவள் சொல்கிறாள், நீ இல்லாது யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் என்று. இவன் குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறான். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கோந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். அம்மாடியோ, இது பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறதே. இப்போது இவனை சமாதானம் செய்தாக வேண்டும். அவள் சொல்கிறாள், பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட, என் கருங்கோந்தல் கலைந்தோடி மேகங்களாக, நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற.
சங்க இலக்கியங்களில் தலைவன் தலைவி ஊடலின் அடிப்படையிலான பாடல் வரிகள் இவை. கேட்பதற்கே ஆனந்தமாக இருக்கிறதல்லவா? மீண்டும் பேசலாம்.